அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற தலைப்பில் நாம் இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம் தியானத்தை பத்தி ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சோ தியானம் என்றால் என்ன அப்படின்னு நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். சோ இதை தியானம் செய்யறதுனால நமக்கு என்ன பயன்கள்? எந்த பயனும் இல்லாம நம்ம எந்த விஷயமும் செய்ய மாட்டோம் இல்லையா? சோ எந்த ஒரு விஷயம் செய்யணும்னாலும் எனக்கு என்ன கிடைக்கும், இதனால எனக்கு என்ன பயன் அப்படின்னா மட்டும்தான், நமக்கு ஏதாவது பயன் இருந்தா மட்டும்தான் நாம ஒரு விஷயத்தையே தொடங்கணும். ஆனா இது வாழ்க்கைக்கே சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம இது வந்து இதுக்காக நிறைய நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டும் போது இதனால நமக்கு என்ன பயன்கள் என்று கூட நாம தெரிஞ்சுக்கணும். சோ இதனால நமக்கு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நமக்குள்ள நடக்கும் அப்படின்றது கூட நாம தெரிஞ்சுக்கணும். சோ முதல் முதல்ல நமக்கு வந்து நம்ம பயன்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல நமக்கு வெளிப்படையா தெரியற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம உடல். சோ உடல் அளவுல நமக்கு நிறைய நிறைய மாற்றங்கள் தெரியும். ஏன்னா உடல் வந்து உடனே ரெஸ்பாண்ட் ஆகும். நம்ம செய்யற இந்த தியானத்தினால ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்ட் ஆகுறது வந்து நம்ம உடல் தான். சோ உடலுக்கு தேவையான விஷயங்கள் தான் முதல்ல தியானம் நமக்கு கொடுக்கும். நமக்கு வர நோய்கள் இருக்கட்டும், வியாதிகள் இருக்கட்டும், அது எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா சைக்கோசோமேட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மனம் சார்ந்த நோய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, சளி, ஜலதோஷம், தலைவலி, ஜுரம், இது மாதிரி எல்லாம் இதெல்லாமே வெளியே நம்ம சாப்பிடுற சாப்பாடுனாலோ இல்ல இது நம்ம கிளைமேட் சேஞ்சஸ்னாலயோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு எஃபெக்ட் நடந்தா இந்த சின்ன சின்ன இது வரும். ஆனா நீண்ட கால வியாதிகள் அப்படின்னு சொல்றோம் பாருங்க, இந்த சுகரு, பிபி, கொலஸ்ட்ராலு, இல்லைன்னா heart attack, cancer, kidney failure, liver problem, இந்த மாதிரியான பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து நீண்ட கால வியாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே வந்து சைக்கோசோமேட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சைக்கோசோமேட்டிக்னா என்னன்னா மனம் சார்ந்த வியாதிகள். சோ இந்த வியாதிகளுக்கு எல்லாம் ஒரே காரணம் என்ன இருக்கும்னா ஸ்ட்ரெஸ், டென்ஷன். சோ இந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன்னால அது ஏதோ ஒரு ரூபத்துல வெளியே படுறது. சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி, சில பேருக்கு பிபி அதிகமா இருக்கிற மாதிரி, சில பேருக்கு டயபெட்டிஸ் வர மாதிரி. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா சைக்கோசோமேட்டிக் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். மீன் மனம் சார்ந்தது, ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ ஏதோ ஒரு காரணம் இருக்கும். சோ இதுல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு தியானம் மட்டும்தான் வழி, தவிர வேற வழி இல்லவே இல்லை. சோ இந்த WHOன்றவங்க இந்த ஆரோக்கியத்துக்கு கொடுத்த டெபினிஷன் என்ன அப்படின்னா, நாம உடல் அளவில, மன அளவில, சமூக அளவில, ஆன்மீக அளவில நாம ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நாம ஆரோக்கியமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியும். அது போல இருக்கும்போது நாம உடலவில் அளவில் நாம ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்துறோம். அதே போல சமூகத்துல நல்லவங்களா இருக்கணும்ன்றதுக்கு சமூகம் நம்ம எப்படி இருந்தா ஏத்துக்கோன்றதுக்கு நம்ம கேர் எடுத்துக்கிறோம். அதே போல ஆன்மீக ஆரோக்கியம் அப்படின்னா தானம் தர்மம்ன்றது நல்லது செய்யணும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச அளவுல நம்ம செஞ்சுக்கிட்டுதான் இருக்கிறோம். மறந்து போனதெல்லாம் நம்ம மனம் சார்ந்த ஆரோக்கியம் ஒண்ணு தேவைன்றது மறந்துட்டோம். அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். நமக்கு அந்த மனம் என்றது ஆரோக்கியமா இல்லை, அதை நம்ம சரி பண்ணிக்கணும் என்ற தெரிஞ்சுக்கிறது இந்த வியாதிகள் எல்லாம் வெளிப்படு நமக்கு வருது. சோ எப்போ நாம இதை புரிஞ்சுக்கிறோமோ அப்போ நமக்கு அது சரியாயிடும். மைண்ட் எப்போ காம் ஆகுமோ நம்ம உடல் என்றது சரியாயிடும். சோ மனம் சார்ந்த நோய்கள்னால நம்ம உடலுக்கு நம்ம மருந்து மாத்திரை கொடுக்கறத விட அந்த மனசு ரூட் வந்து நம்ம ஹீல் பண்ணணும். அந்த ரூட்டை வந்து ஹீல் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா உடலும் ஹீல் ஆயிடும். அதனால உடல் வந்து நமக்கு எப்படி சரியாயிடும், எல்லா நோய்களும் சரியாயிடும்ன்றாங்களே, எப்படி சரியாயிடும் அப்படின்னா நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து அந்த வேருக்கு கொடுக்கறோம். மேல இருக்கிற செடிக்கோ மரத்துக்கோ பழத்துக்கோ இல்ல, வேருக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அப்போ கொடுக்கும்போது எல்லாமே சரியாயிடும். அது வந்து அந்த மரத்துல ப்ராப்ளம் இருக்கா, இலைகள்ல ப்ராப்ளம் இருக்கா, இல்ல அந்த பழங்கள்ல ப்ராப்ளம் இருக்கா, அப்போ அந்த ஃபிளவர்ஸ்ல ப்ராப்ளம் இருக்கா, நமக்கு தெரியாது எங்க ப்ராப்ளம் இருக்குன்னு. ஆனா எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா ரூட்ஸ், அந்த வேரு. அந்த வேரை நம்ம சரிப்படுத்தினா மட்டும்தான் அந்த மரம் எல்லாமே ஆரோக்கியமா இருக்கும். அதே போல நம்ம ரூட்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எத்தரிக் பாடியில நம்ம அந்த மனசுனால ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் அந்த எத்தரிக் பாடியில. சோ அதை நம்ம சரி பண்ணிக்கிறதுனால நம்ம உடல் வந்து சரியாயிடும். சோ முதல் முதல்ல நமக்கு எங்க நமக்கு வெளிப்படையா தெரியும்னா நம்ம உடல் ஆரோக்கியம் சரியாயிடும், நம்ம ரொம்ப கம்ஃபர்டா இருப்போம், எந்த ஒரு நோய் நொடி இல்லாம வாழ முடியும். இது வந்து நானே ஒரு லைவ் எக்ஸாம்பிள். இப்போ 20 வருஷமா எந்த மாத்திரை மருந்து இல்லாம நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னா அதுக்கு ஒரே காரணம் தியானம். பிறந்ததுல இருந்து இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிருக்குன்னா just because of that energy, நம்ம அந்த ஆற்றல் வாங்குறதுனால. சோ ஒவ்வொரு வியாதியுமே நமக்கு ஒரு ஆசிரியர் போல, ஒரு டீச்சர் போல நமக்கு கத்து கொடுக்க வரும். அந்த பாடம் கத்துக்கிற வரைக்கும் கூட நம்ம அந்த ப்ராப்ளத்துல இருந்து கம்ப்ளீட்டா வெளியே வர முடியாது. சோ எப்போ வரைக்கும் நம்ம அந்த ப்ராப்ளம் கத்துப்போமோ அது வரைக்கும் திருப்பி திருப்பி நமக்கு அது வந்து தன்னோட இது காட்டுக்கிட்டே இருக்கும். சோ ஒவ்வொரு பிரச்சனையும் நமக்கு ஒரு ஆசான், ஒரு டீச்சர், ஒரு ஆசிரியர் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ அதுல இருந்து என்ன பாடங்கள் கத்துக்கணுமோ, நீங்க எவ்வளவு சீக்கிரமா கத்துக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமா நாம அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரலாம். சோ அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ உடல் அளவுல இவ்வளோ நமக்கு இம்பார்ட்டண்டா நடக்கிற விஷயங்கள். நிறைய பேர் வந்து உடலை ஆக்டிவா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு யோகா பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் பண்ணணும், ஜாகிங் பண்ணணும், ஃபாஸ்டிங் இருக்கணும், இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. ஆனா தியானம் ஒண்டி பண்ணா போதும், நம்ம உடல் ரொம்ப ஆக்டிவா இருக்கும், எந்த ஒரு லேசினஸும் இருக்காது. சோ எந்த வேலை கொடுத்தாலும் சுறுசுறுப்பா செய்யற அளவுக்கு நம்ம பாடி வந்து ரெடி ஆயிடும். அது போல நம்ம உடல் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ரெடி ஆயிடும். அதுக்கப்புறமா நம்ம மைண்டு, அடுத்த எஃபெக்ட் வந்து நம்ம மைண்டு போல. சோ மைண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தியானத்துக்கு முன்னாடி ரொம்ப கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும், நமக்கு ரொம்ப பயங்கள் இருக்கும், ஒரு கிளாரிட்டியே இருக்காது. சோ எதை எடுத்தாலும் ஒரு சந்தேகமாவே இருக்கும். சோ அந்த பயங்கள், சந்தேகம், துக்கம் இதெல்லாம் இருக்கும் தியானத்துக்கு முன்னாடி. ஆனா தியானம் பண்ண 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 ஒரு தெளிவு இருக்கும், ஒரு கிளியர் மைண்ட் இருக்கும், ஒரு தெய்வீக தன்மையோட நம்ம இருப்போம். சோ நமக்கு ஒரு எதை கவனமா நம்மளால செய்ய முடியும். சோ ஒரு போக்கஸ்டான ஒரு இது இருக்கும். சோ அமைதியான ஒரு சூழ்நிலை நமக்குள்ள இருக்கும். வெளியே எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நமக்குள்ளுக்குள்ள ஒரு அமைதின்றது நமக்கு கிடைக்கும். மைண்ட் வந்து சரியா இருக்கணும், அப்போதான் அது செயல்படும். அது எப்படி சரி பண்ண முடியும்? மைண்ட்ன்றது ஒரு பொருளா? அப்ப அதை ஆபரேஷன் பண்ணி நம்ம ஏதாவது செய்ய முடியுமா? அது எங்க இருக்குன்னு நமக்கு தெரியுமா? அத மேல கவனம் செலுத்து அதை சரி பண்ணிக்கிறதுக்கு நமக்கு தெரியவே தெரியாது. மனம்ன்றது ஒண்ணு இருக்குன்னு தெரியும், அது செயல்படும் என்றது நமக்கு தெரியும், தவிர அது எங்க இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியாது. யாராவது மனம் எங்க இருக்குன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு இப்படி புடிச்சுக்கிறோம். மனசாட்சியோட பேசுன்னு இப்படி புடிச்சுக்கிறோம். சோ மனம் எங்க இருக்குன்னு நமக்கே கிளாரிட்டி இல்லை. சோ அந்த மனம் எங்க இருக்குன்னு பார்த்தா அந்த மனம் ஒரு செயல் மட்டும்தான் செய்யறது. அது என்னன்னா சிந்திக்கிறது, அதை மட்டும்தான் செய்யறது. அந்த சிந்தனைகள் எங்கிருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க மூச்சோட இணைந்து அது இருக்கு. சோ அது செப்பரேட்டா எங்கேயுமே இல்லை, நம்ம மூச்சோட இணைந்து இருக்கு. அதனால நம்ம மூச்சை கவனிச்சா மட்டும்தான் மைண்ட் வந்து நம்ம சரி பண்ண முடியும். நம்ம மைண்ட பிடிக்கணும் அப்படின்னா மூச்சை தான் பிடிக்கணும். மைண்ட நம்மளால பிடிக்கவே முடியாது. சோ யாராவது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். மூச்சை பிடிச்சிட்டு நீங்க உட்காருங்க, எவ்வளவு நேரம் உட்கார முடியுமோ உட்காருங்க, உங்களுக்கு ஒரு எண்ணமும் வராது. ஏன்னா வந்து மூச்சு ஓடல. சோ எண்ணங்கள் வருதுன்னா மூச்சு ஓடுனா மட்டும்தான் எண்ணங்கள் வரும். அதுக்கப்புறம் அறிவு. அறிவுன்றது வந்து எப்பவுமே அது ஒரு சரியான டெசிஷன் சரியான நேரத்துல எடுக்கணும். அதுதான் அதனோட ஒர்க்கே அதுதான், அது தன்னோட செயலே அதுதான். எப்பவுமே டெசிஷன்ஸ் எடுத்துக்கணும். சோ அது சரியான டெசிஷன்ஸ் எடுத்துக்கணும். அந்த அறிவுக்கு தெரியணும் எது வந்து பர்மனன்ட் ஆனது, எது வந்து டெம்பரவரி ஆனது என்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அறிவுக்கு வந்து சரியா பயன்படுத்தினா, சரியா அது செயல்பட்டுடுச்சுன்னா நமக்கு இதெல்லாம் புரியும். அப்போ நம்ம சரியான வழியில நம்மளால செல்ல முடியும். உங்க அறிவு உங்களுக்கு சொல்லணும், நீங்க என்ன டெசிஷன் எடுக்கணும் அப்படின்றது உங்க அறிவு சொல்லணும். அறிவு வந்து சொல்லிட்டே இருக்கும், ஆனா நாம அது மேல கவனம் செலுத்த மாட்டோம். உள்ளுக்குள்ள நமக்கு ஒரு இன்ட்யூஷன்ல சொல்லிட்டே இருக்கும். அதுதான் ஆறாம் அறிவுன்னு சொல்லுவாங்க. சோ அது வந்து சொல்லிட்டே இருக்கும், ஆனா நம்ம அது மேல கவனம் செலுத்த முடியாது. ஆனா எப்போ வந்து நம்ம தியானம் பண்ணுவோமோ, நம்ம அறிவோட நாம இணைந்து இருப்போம், அது என்ன சொல்றதோ நம்ம கேட்போம், அதன்படி நாம நடந்துப்போம். இல்லைன்னா நாம என்ன பண்ணுவோம், வெளியே இருக்கிறவங்களோட அறிவெல்லாம் நாம வாங்கிட்டு அந்த அறிவோட நாம செயல்படுவோம். நம்ம சொந்த அறிவை நாம பயன்படுத்த மாட்டோம். அப்படி இருக்கும்போது நமக்கு எதுவுமே சக்சஸ் வராது. அதுக்கு அடுத்தது நமக்கு ஆன்மா. சோ நான் ஆன்மா என்ற உணர்த்தல் கிடைக்கிறது, ஆன்மாவோட கனெக்ஷன் வந்து நமக்கு ஏற்படுறது, அண்ட் அந்த ஆன்ம நிலையை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. அடுத்த நிலைக்கு போறதுக்கு ஆன்மாவோட பர்பஸ் நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. இது எல்லாமே தியானத்தால மட்டும்தான் பண்ண முடியும். எந்த குருவும் நமக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது, எந்த கடவுளும் சொல்லிக் கொடுக்க முடியாது, நம்ம தாய் தகப்பன் சொல்லிக் கொடுக்க முடியாது, நம்ம பாடம் சொல்லிக் கொடுக்கிற யாருமே சொல்லிக் கொடுக்க முடியாது. நமக்கு நாமளே தெரிஞ்சுக்கணும். சோ அது எங்கிருந்து நமக்கு கிடைக்கும்னா, நம்ம ஆன்மா கிட்ட, ஆன்மாக்குள்ள ஆன்மா கிட்ட அந்த ஞானம் இருக்கு. ஆனா நம்ம ஆன்மாவை டச் பண்ணணும், ஆன்மாவை உணரணும், ஆன்மாவோட இணைந்து இருக்கணும். அப்போ நம்ம அந்த லைஃப் பர்பஸோட நாம செயல்படலாம். சோ அந்த ஆன்மா வந்து ஆன்மான்னு தெரிஞ்சுக்கிறதே தியானத்தினால மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். நீ கண்ணால பாக்குற, காதால கேக்குற, வாயால பேசுற, நீ சிந்திக்கிறேன்னா அதெல்லாம் வெளியே உலகம்தான். சோ எப்போ நீ கண்ணை மூடி நீ எதை பத்தியும் கேட்காம வெறும் அந்த இசைய கேட்டுக்கிட்டு நாம வந்து எந்த சாண்டிங்கும் மந்திரமும் சொல்லாம எப்போ நாம வந்து நம்ம சென்சஸ் எல்லாம் சைலண்ட் பண்ணுவோமோ அப்போ ஆன்மாவை உணர முடியும். அதுக்கப்புறமா நம்மளோட மெமரி பவர். சோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப மெமரி பவர் இருக்கு. நம்ம எத்தனையோ விஷயங்களை வந்து நாம உள்வாங்க முடியும், கவனம் வச்சுக்க முடியும். ஆனா நம்ம வந்து என்ன பண்றோம்னா அதை சுத்தமா யூஸ் பண்ணாம வெறும் மெக்கானிக்கலா நம்ம வாழ்றதுனால நம்ம அதனோட அதை பயன்படுத்தல கெப்பாசிட்டி வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. நம்மளோட சொந்த போன் நம்பரே நமக்கு தெரியாது. யாரையாவது போன் நம்பர் சொல்லுங்கன்னா நான் போனை பார்த்து சொல்லுவேன், இல்லைன்னா உங்களுக்கு கால் கொடுக்குறேன், உங்க நம்பர் சொல்லுங்க, நான் போன் பண்றேன், உங்க போன்ல நீங்க பாத்துக்கோங்க அப்படின்றாங்க. சோ ஒரு போன் நம்பர் நம்மளால நான் வச்சுக்க முடியல. சோ நமக்கு எதுவுமே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. நம்ம அட்ரஸ், பின்கோடு, ஆதார் நம்பர் எதுவுமே நமக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா நம்ம மெமரி வந்து அவ்வளோ கம்மி பண்ணிட்டோம். ஏன்னா அது யூஸ் பண்ணல. நம்ம இந்த மெமரி பவர்ன்றது ரொம்ப ஷார்ப்பா வச்சுக்கணும். அது வந்து இன்க்ரீஸ் ஆகுது வந்து தியானத்தினால மட்டும்தான். அதனால எல்லா குழந்தைங்களுக்கு நம்ம வந்து தியானம் சொல்லி கொடுக்கணும். நம்ம மைண்ட் வந்து எப்பவுமே ரொம்ப காமா இருக்கிறதுனால, ரொம்ப ஆக்டிவா இருக்கிறதுனால நம்ம முகத்துல எப்பவுமே ஒரு பொன் சிரிப்பு என்றது இருக்கும். Face is the index of the mind அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நம்ம மனம் எப்படி இருக்கோ நம்ம முகத்துல தெரியும். சோ இப்போ சிரிக்கிறதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எல்லாருக்குமே. ஒருத்தர் முகத்துல கூட நம்மளால சிரிப்பு பார்க்க முடியாது. அது ஒருவேளை சிரிப்பே இருந்தா கூட அது வந்து அது வந்து ஃபேக் ஸ்மைல் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா அது உண்மையான ஒரு சிரிப்பு கிடையாது. அது வேணும்னே வர வச்சு சிரிக்கிற ஒரு சிரிப்பு, அது பொய்யான ஒரு சிரிப்பு, அது தெரிஞ்சிடும் நமக்கு. நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா சரியான தூக்கம் இல்லை. அண்ட் அதிகமா தூங்குறேன்ற சில பேருக்கு பிரச்சனை இருக்கும். அவங்க தூங்குற டைம்ல அவங்க எவ்வளவு நேரம் தூங்குறாங்கன்றது இல்லாம அந்த தூக்கம் 2 hours தூங்குனாலும் ஆழ்ந்த தூக்கத்துல சென்று எவ்வளவு ஆற்றல் வாங்கணுமோ வாங்கிட்டு வெளியே வந்துடுவாங்க. அதுக்கப்புறமே தூக்கமே வரலைன்னா கூட அவங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் இருக்காது, அந்த எரிச்சல் இருக்காது. ஏன்னா ஒரு நமக்கு சரியான தூக்கம் என்றது ரொம்ப ரொம்ப தேவை. தூங்குறது எதுக்குன்னா அந்த விஸ்வசக்தி ஆற்றல் வாங்குறதுக்காக கொடுத்த கிஃப்ட் நமக்கு அந்த தூக்கம். ஆனா தியானம் பண்ணா 6 மணி நேரம் தூங்குனா என்ன ஆற்றல் நம்ம வாங்குறோமோ அரை மணி நேர தியானத்துல நம்மளால வாங்க முடியும். சோ நம்ம தியானம் பண்ணும்போது 6 மணி நேரம் தூக்கம் தேவையில்லை. அதனாலதான் பத்ரிஜி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இரவு நேரத்தை தியான பயிற்சிக்காக பயன்படுத்திக்கலாம். தூக்கம் இல்லை அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். நம்ம தூங்க முடியலன்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நமக்கு அந்த தூக்கத்துல கிடைக்கிற ரெஸ்டா இருக்கட்டும், ஆற்றலா இருக்கட்டும் நம்ம கண்டிப்பா கிடைச்சிடும். சோ அதிகமா தூங்குறோம் என்றவங்களுக்கு தூக்கம் கம்மியாகும். தூக்கமே வரலன்றவங்களுக்கு அந்த தூக்கம் வரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ். சோ நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து எப்பவுமே சரியா இருக்காது. ஒரு சரியான அன்பு என்றது நமக்கு கிடைக்காது. ரிலேஷன்ஷிப்ஸ்ல வந்து அந்த குவாலிட்டி என்றது இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கும் தியானம் பண்றதுனால. நமக்கே தெரியாம அந்த உறவுகள் எல்லாம் சரியா இருக்கணும் என்றால் நம்ம கண்டிப்பா தியானம் பண்ணணும். நம்ம செய்யற ஒர்க் எல்லாமே கஷ்டப்பட்டு செய்யணும் அப்படின்னு நாம நினைச்சுக்க வேண்டாம். அது வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் எல்லாமே ஸ்மார்ட் ஒர்க்கா மாறிடும். அதுல வந்து அவ்வளோ எஃபிஷியன்சி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பர்பஸ் ஆஃப் லைஃப் தெரிஞ்சுக்கிறதுக்கு வேற வழியே இல்லை, தியானம் தான் செய்யணும். நம்ம பர்பஸ் ஆஃப் லைஃப் தெரிஞ்சுக்காம நம்ம பிறந்து வளர்ந்து நம்ம போயிட்டோம்னா திருப்பி அதே பர்பஸ்க்காக திருப்பி திருப்பி பிறந்துட்டே இருக்கணும். அந்த வாழ்க்கையின் நோக்கமே இதாயிடும், வேஸ்ட் ஆயிடும். சோ நம்ம ஒரு ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு போறோம்னு நினைச்சுக்கோங்க. அந்த ஊருக்கு போனா அந்த ஒர்க்கு மறந்துட்டு அங்க வேற என்னமோ சைட் சீயிங் பார்த்துட்டு யாரையோ மீட் பண்ணி பேசிட்டு அங்க என்ன ஃபேமஸ்ன்னு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த பிறகு ஞாபகம் வருது, ஐயோ நம்ம இந்த ஒர்க்குக்காக இல்ல போனோம், அந்த ஒர்க்கு முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போவீங்க. திருப்பி போனா அங்க மீட் பண்ண வேண்டிய ஆள் அங்க இல்ல. சோ அப்ப திருப்பி வந்துட வேண்டியது. திருப்பி அந்த ஒர்க்கு முடியற வரைக்கும் திருப்பி திருப்பி நீங்க அந்த ஊருக்கு போகணும். ஏன்னா அந்த ஒர்க்கு முடியலன்னா உங்களுக்கு இது ஆகாது. அந்த மாதிரி நாமளும் நம்மளோட லைஃப் பர்பஸ் நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா இந்த வாழ்க்கையே வேஸ்ட் ஆயிடும். சோ எல்லாருமே ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அந்த வாழ்க்கைக்கு என்ன பர்பஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சோ நாம எப்பவுமே ஒரு புது மனிதனா புதுமையா நாம இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கையில அந்த ஆன்ம வளர்ச்சின்றது நடந்துட்டே இருக்கும். நம்ம தியானத்தை கைவிடக்கூடாது. நம்ம எப்பவுமே கண்டினியூஸா ரெகுலரா பிராக்டிஸ் பண்ணணும். சோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் நாம செய்ய வேண்டியது. Thank you. நன்றி, வணக்கம்.